கடந்த சில வாரங்களாக அமெரிக்காவிலும் உலக அரங்கிலும் மிக அதிகமாக பேசப்பட்டு வருகிற ஒரு பேசுபொருள் charlie kirk அவருடைய அகால மரணம். இந்த அவருடைய வாழ்வை குறித்ததான ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக அநேக அரசியல் பிரமுகர்கள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லோரும் பங்கெடுத்த ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக நடந்தது. அந்த நிகழ்வு மிகப்பெரிய தாக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இதற்கு இன்னொரு புறத்தில் சார்லியினுடைய கருத்துக்களுக்கு மறு கருத்து தெரிவிக்கக்கூடிய மக்களும் அந்த தேசத்தில் இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இது அமெரிக்கர்களிடையே ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தி இருக்கிறதோ என்கிற வகையில் பேசுகிறவர்களும் இருக்கிறார்கள். சார்லியினுடைய அந்த நினைவு கூடுகை அப்படிங்கிறது ஒரு அரசு நிகழ்ச்சி போல் நடத்தியிருக்க வேண்டிய அவசியமில்லை அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்ல வருகிறார்கள் அப்படின்னா, அரசுக்கும் மதத்திற்கும் இடையே ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அரசும் மதமும் இணைந்து செயல்படக்கூடாது. இந்த ரெண்டுக்கு இடையில இருக்க வேண்டிய அந்த செப்பரேஷன் அப்படிங்கிறது இல்லாமல் குறைந்து போய் கொண்டே இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ட்ரம்பின் ஆட்சி காலத்திற்கு பின்பு அந்த வித்தியாசமே இல்லாதது போன்ற ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு ஒரு சாரார் பேசுகிறாங்க. இன்னொரு புறம் சார்லியினுடைய அந்த மரணம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த அதிர்ச்சிக்கு பின்னால் ஒரு தனி மனிதன் இல்லை, அந்த தனி மனிதனோடு கூட இணைந்து செயல்பட்ட ஒரு கூட்டு முயற்சியால் தான் சார்லிக்கு இந்த சூழல் நேரிட்டது. ஆகவே இது ஒரு உள்நாட்டு அரச பயங்கரவாதம். ஆகவே இதற்கு பின்புலத்தில் இருந்து செயல்பட்ட ஒவ்வொரு நெட்வொர்க்கையும் ஒவ்வொரு கூட்டு முயற்சியும் கண்டுபிடித்து அவங்களெல்லாம் நீதிக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு சாரார் பேசுகிறாங்க. இன்னொரு சாரார் எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க, சார்லி இரத்த சாட்சியாக மரிச்சார் அப்படிங்கிற நிலைக்கெல்லாம் இது கொண்டு போக வேண்டியதில்லை. சார்லியினுடைய மரணத்திற்கு காரணம் அவர் உமிழ்ந்த வெறுப்பு பேச்சு தான். அந்த வெறுப்பு பேச்சை அவரை கொன்று போட்டு விட்டது. இது ஒரு விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு தான். ஆனாலும் இதை ஒரு பெரிய விஷயமாக நினைக்காம இது ஒரு சம்பவமாக நாம் கடந்து போக வேண்டும் அப்படின்னு இன்னொரு சாரார் சொல்கிறாங்க. சரி, இதுக்கு மத்தியில் இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில போதகர்கள் அவருடைய மரணத்தை எடுத்து சொல்லி, அவருடைய வாழ்க்கையை எடுத்து சொல்லி, சார்லியை போல் நானும் வாழ விரும்புகிறேன், அல்லது சார்லியை போல் நானும் மரிக்க விரும்புகிறேன், கிறிஸ்துவுக்காக மரிக்க விரும்புகிறேன் என்று பேசுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். நீங்களும் பார்த்திருப்பீர்கள். இப்போ உங்கள் மத்தியில் ஒரு கேள்வியை வைக்க விரும்புகிறேன். அந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்க போகிறது, அதைத்தான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கேள்வி என்னென்னா, உண்மையில் அமெரிக்காவில் சார்லி இருந்தது போல் அல்லது வாழ்ந்தது போல் நம்மால் இந்தியாவில் வாழ முடியுமா? இந்த கேள்விக்கு என்ன விடையை நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த கேள்விக்கு விடையை கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் நம்ம ரெண்டு உலகங்களை பற்றி பேசியாகணும். ஒன்று சார்லியினுடைய உலகம், ரெண்டாவது நாம் வாழ்கிற உலகம். நான் சொல்லும் பொழுதே நீங்கள் இதனுடைய கருத்தை புரிஞ்சுக்கிடுவீங்க. ஆனால் நான் சில ஆழமான சில தேவையான உண்மைகளை இங்கே நமக்கு முன்பதாக வைக்க விரும்புகிறேன். நீங்கள் கருத்தாக கவனிங்க. இது நம்ம எல்லோருக்கும் தேவையான ஒன்று என்பதை நான் நினைக்கிறேன். சார்லி அவர் பணியாற்றியது அப்படிங்கிறது பெரும்பாலானவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய ஒரு மெஜாரிட்டி, கிறிஸ்டியன் மெஜாரிட்டி பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் அப்படிங்கிறத நம்ம முதல்ல ஞாபகத்தை வச்சுக்கணும். அவர் தன்னை ஒரு கிறிஸ்தவராக மாத்திரம் காண்பிக்கவில்லை, ஒரு அரசியல் செயல்பாட்டாளராக, ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்டாக அவர் தன்னை முன்னிறுத்தினார். அப்போ அமெரிக்காவில் ரெண்டு கட்சி தான், ஒன்று ரிப்பப்ளிக் பார்ட்டி, இன்னொன்று டெமோக்ராட்டிக் பார்ட்டி. இப்போ ரிப்பப்ளிக் பார்ட்டி ஆட்சியில் இருக்கிறது. இதுக்கு முன்னால் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆட்சியில் இருந்துச்சு. அப்போ அதில் இருந்த பைடன் நிர்வாகத்தை ரொம்ப நேரடியாக, வன்மையாக, அதிகமாக அவர் விமர்சித்து பேசியிருக்கிறாரு. தன்னுடைய கருத்துக்களுக்கு எதிர்கருத்து தெரிவிக்கிற, மறுப்பு தெரிவிக்கக்கூடிய கல்லூரிகளில், மிக முக்கியமாக, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, கல்லூரிகளிலும் யூனிவர்சிட்டிகளிலும் போய் தன்னுடைய கருத்திற்கு எதிர் கருத்தாக்கம் உடைய வாலிபர்களை சந்தித்து அவங்க கூட ஒன் ஆன் ஒன் உரையாடல் அவர் நிகழ்த்தினார். இந்த அணுகுமுறைக்கு பெரிய எதிர்ப்புகள் வந்துச்சு. பல்வேறு திசைகள்லேருந்து அவருக்கு எதிர்ப்பு வந்துச்சு. ஆனால் பைடனுடைய ஆட்சி காலத்தில் கூட அவர் தன்னுடைய கருத்துக்களை இந்த மாதிரி கல்லூரிகளுக்கு எடுத்து சென்று பேசக்கூடிய நிலையில் கூட அவருடைய பேச்சுக்காக கைது செய்யப்பட்டார் அப்படின்னு ஒரு செய்தியும் வரலை. ஏன்? அமெரிக்காவில் யாரும் என்ன கருத்தையும் சொல்ல முடியும், அவர்களுக்கு பேச்சுக்கான சுதந்திரம் அப்படிங்கிறது இருக்குது.
மூணாவதா, அவருடைய பிரச்சாரம், அவருடைய அமைப்பு ரீதியான செயல்பாடுகளுக்கு ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் சவால்கள் இருந்துச்சுனாலும் பொருளாதார உதவி செய்யக்கூடிய நிறுவனங்கள், தனிநபர்கள் அவருக்கு பேக் போனாக இருந்து அவர் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது குறுகிய காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக இருந்தது. He's a hard worker. பலவிதமான பொறுப்புகளை இளம் வயதிலே எடுத்து முன் சென்ற ஒரு நல்ல ஒரு இளைஞர், நல்ல ஒரு தலைவன் என்று சொல்லலாம். அவருடைய முக்கியமான பிரச்சனைகள் அப்படின்னு அவர் எடுத்து பேசின பிரச்சனை இந்த அபார்ஷன், அப்புறம் இந்த ஜெண்டர் இஷ்யூஸ், இந்த ரெண்டுமே அமெரிக்காவில் எலெக்ஷன் இஷ்யூஸாக காணப்படுகிறது. எலெக்ஷனில் இது முக்கியமான தேர்தலின் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய விதத்தில் பிளவுபட்டு கிடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக அங்கே இருக்கிறது. சார்லியினுடைய அவர் கருத்தாக்கத்தினுடைய முக்கியமான அம்சங்கள் என்ன? குடும்ப நலன், அதை ரொம்ப பிரதானப்படுத்தினார். இளம் தலைமுறைகள் கலாச்சார சீரழிவுக்குள்ளே போயிடக்கூடாது. நமக்குன்னு சில வேல்யூஸ் இருக்குது, மதிப்பீடுகள் இருக்குது. அந்த வேல்யூஸை நம்ம உதாசீனம் செய்யக்கூடிய நிலையில் போயிடக்கூடாது. அந்த நிலை மாற வேண்டும். இளைஞர்கள் நல்லா உழைக்கணும், முன்னேறணும், குடும்பத்தை கட்டி எழுப்பணும். அமெரிக்கா எந்த ஒரு வேல்யூஸால் கட்டமைக்கப்பட்டதோ அந்த வேல்யூவுக்கு அமெரிக்கா திரும்ப வேண்டும் அப்படிங்கிறத அவர் சொன்னார். சபைகளில் மறுமலர்ச்சி உண்டாக வேண்டும், அதையும் பேசினார். அதாவது சார்லியினுடைய அணுகுமுறையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பாலிட்டிக்ஸ் இருந்துச்சு, அதில் கிறிஸ்தவ மத நம்பிக்கையின் தற்காப்பு வாதங்கள் இருந்துச்சு. இப்படி எல்லாமே கலந்து தான் சார்லியினுடைய செயல்பாடு என்பது இருந்துச்சு. சரி, இது சார்லியின் உலகம். இந்திய உலகத்துக்கு வருவோம். இந்தியாவில் இன்றைக்கி மொத்தத்தில் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிறிஸ்தவ மக்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டால் இது வரைக்கும் 3% குறையத்தான், 2.3% என்று சொல்லுகிறார்கள். அதற்கு அதிகமாக இங்கே பெரும்பான்மையான கிறிஸ்தவ மக்கள் இல்லாத ஒரு நாடு இந்தியா. அப்போ அந்த வகையில் சொல்லுவோன்னு சொன்னால் கிறிஸ்தவம் இங்கே ஒரு சிறுபான்மை மதம். இந்திய பாராளுமன்றத்தில் கிறிஸ்தவர்களாக அறியப்படுகிற 20 எம்பிகள் இன்றைக்கி இருக்கிறாங்க. அப்போ அந்த வகையில் பார்த்தா ஓவரால் பர்சன்டேஜில் கிட்டத்தட்ட 3% எம்பிக்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. அது நமக்கு இருக்க அந்த மக்கள் தொகையில் விட ஒரு கொஞ்சம் ஒரு அட்வான்ஸாக இருக்கிற மாதிரியான ஒரு நிலை இருந்தால் கூட உண்மையிலே அந்த எம்பிக்கள் எல்லாருமே கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வந்தவர்கள் கிடையாது. அவர்கள் சில கட்சிகளில் இருந்து அந்த கட்சிகள் அவர்களுக்கு சீட்டு கொடுத்து அந்த மாதிரி வந்தவர்கள் தான் அதிகம். இதில் குறிப்பாக நார்த் ஈஸ்டில் இப்போ சமீப காலங்களில் நடந்த அரசியல் பிரச்சனைகள், அது நிமித்தம் இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பில் நின்றவர்கள் அந்த பகுதிகளில் அதிகமாக வென்றார்கள். அதில் கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை இருக்கிறது. இல்லை, இன்னொரு முக்கியமான பாயிண்ட், வட இந்தியாவை எடுத்துக்கோங்க. வட இந்தியாவில் கிறிஸ்தவருடைய எண்ணிக்கை 1% குறைவு தான். அப்போ அங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் கிறிஸ்தவர்களுடைய பிரச்சனைகள் ஒரு பொருட்டாக, கிறிஸ்தவர்களை ஒரு பொருட்டாகவே நினைக்கிறதில்ல. நம்ம நாட்டில் எலெக்ஷன் நேரத்தில் 80க்கு 20ன்னு பேசின கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களையே 80க்கு 20, எங்களுக்கு 80 போதும் 20 தேவையில்லைன்னு பேசக்கூடிய நிலை இருக்குமானால் கிறிஸ்தவர்களுடைய நிலைமை என்ன யோசித்து பாருங்கள். அப்போ அடிப்படையாக இங்கே இருக்கக்கூடிய சூழலை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சார்லியினுடைய சூழலோடு பொருத்தி பார்ப்பது அது சரியாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வியை தான் நான் முதல்ல வைக்கிறேன். இதில் என்னென்னா, கிறிஸ்தவர்கள் அரசியல் கட்சிகளில் அடிப்படையிலிருந்தே பணிபுரிந்து வார்டு லெவலில் இருந்து படிப்படியாக முன்னேறி அவர்கள் அரசியல் கட்சிகள் தங்களை பார்த்து அவர்களுடைய திறமையை பார்த்து அவர்களுக்கு சீட்டு கொடுக்கக்கூடிய நிலையில் அவர்கள் தங்களை வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, கிறிஸ்தவர்கள் பெரிய அளவில் அரசியலில் முன்முனைப்போடு வராததற்கு காரணம் என்னென்னா பண பிரச்சனை. இன்றைக்கி ஒருத்தர் தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆட்கள் ஓட்டு போடுகிறதற்கு பணம் கொடுக்குற ஒரு காரியம் அது இயல்பாக இருக்குது. அதோடு கூட சேர்ந்த விஷயம் என்னென்னா எலெக்ஷனுக்காக செலவு பண்ண வேண்டியது. அந்த அளவிற்கு அவங்களுக்கு பண வாய்ப்புகள் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இப்போ கிறிஸ்தவர்களிலேயே இந்த மாதிரி அரசியல் முன்னெடுப்பு செய்யக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எத்தனை பேர் இருந்துருவாங்க யோசித்து பாருங்கள். ஒரு கிறிஸ்தவ பிஸ்னஸ் மேனோ அல்லது ஒரு விசுவாசியோ அவங்கள்ட்ட போய் நான் இப்படி ஒரு ஊழியம் செய்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு வேளை முன் வரலாம்.
நாங்கள் ஒரு அனாதை ஆசிரமம் நடத்துகிறோம், அல்லது நாங்கள் இந்த ஒரு சமூக சேவை செய்கிறோம், இந்த ஒரு மாதிரியான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறோம், இந்த ஒரு பணியில் ஈடுபடுகிறோம், எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொன்னால் செய்வாங்க. நான் அரசியல் கட்சியில் இருக்கிறேன், எனக்கு அரசியலில் நான் ஈடுபட விரும்புகிறேன், அது மூலமாக நான் சமூக பணியை செய்ய விரும்புகிறேன், எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொன்னால் எத்தனை பேர் செய்வாங்க? ஏன்னா நாம் அரசியல்னால நம்ம என்ன சொல்கிறோம், அது சாக்கடை. அப்போ அந்த சாக்கடைக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, உதவி செய்ய முடியாது என்கிற மனநிலைமை தான் நம்ம இருக்கிறோம். அப்போ இந்த ரெண்டையும் நம்ம ஒப்பீடு செய்து பார்க்கும்போது அமெரிக்க அரசியல் சூழலோ இந்தியாவினுடைய அரசியல் சூழலோ ரெண்டுமே வித்தியாசமானது. இந்த ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று சேர்க்க முடியாது. இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லுவோன்னா, சார்லி கல்லூரிகளில் பல்கலைக்கழகங்களில் அவர்களுடைய வளாகங்களை அவர் பயன்படுத்துகிறதற்கு அந்தந்த கல்லூரிகள் அனுமதி கொடுத்தன. இன்னைக்கு சார்லியை போல் நான் இருக்க விரும்புகிறேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி கல்லூரிகளில் போய் வாலிபர்களை அழைத்து அவங்க மத்தியில் இந்த மாதிரி ஒரு பொது விவாதத்தை நடத்த முடியுமா? அதற்கு நம்ம நாட்டில் முதல்ல அனுமதி கிடைக்குமா? இதெல்லாம் முக்கியமாய் நாம் யோசிக்க வேண்டிய சில கேள்விகள். ஏன்னா இன்றைக்கி நம்ம வெளியே ஒரு கூட்டமே நடத்த முடியல, அதற்கு நமக்கு பெர்மிஷன் கிடைக்கிறதில்ல. ஒரு சபை கட்டணும்னு சொன்னால் அதற்கு பெர்மிஷன் கிடைக்கிறது கிடையாது. வட இந்திய மாநிலங்களில் 20 மாநிலங்கள் ஃப்ரீடம் ஆஃப் ரிலிஜியன் அப்படிங்கிற பேரில் மத சுதந்திரத்தை காலுக்கு கீழே போட்டு மிதிக்கக்கூடிய நசுக்கக்கூடிய வேலையை அந்த அரசாங்கங்கள் செஞ்சிட்ருக்கு. இப்படி இருக்கிற நேரத்தில் எந்த சபை தலைவர் அரசியல் பேச்சு பேசுவாங்க? யார் பேச முடியும்? சபைகள் எந்த கருத்தையும் வெளியே சொல்கிறதுக்கு யோசிக்கிறாங்க, பயப்படுறாங்க. ஏன்? அவர்கள் ஒரு விதமான அச்ச நிலைமையில தான் வாழ்ந்துட்டுருக்கிறாங்க எல்லா ஊர்லேயும். ஆண்டவர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருந்தாலும் வெளி உலக சூழல், இந்தியாவினுடைய சூழல் நமக்கு சாதகமான நிலையில் இல்லை அப்படிங்கிறத எல்லாரும் ஒத்துக்கொள்வார்கள். அப்போ இப்படிப்பட்ட நேரத்தில் அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, நமக்கு எதுக்கு வேண்டாத வம்பு, எதையும் பேசிக்கிட்டு நமக்கு எதுக்கு பாதிப்பு, நாம் நம்ம ஒழுங்காக நம்ம ஊழியத்தை செஞ்சோமா, நம்ம போனோமா, அதோடு முடிச்சுக்கிடுவோம் அப்படிங்கிற நிலையில தான் இன்றைக்கு சபைகள் இருக்கிறது. அப்போ இப்போ பிரச்சனை என்னென்னா, ஒரு ஊழியக்காரனாய் நாம் முன்னால் போய் அரசியல் சார்ந்த கருத்துக்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் ஒரு சேர எடுத்து சொல்லி நம்ம நாட்டில் வேலை செய்ய முடியாது. ஆனால் எந்த வகையில் நான் இந்த மாதிரி ஒரு கருத்தாக்கம் கொண்டு செல்வதற்கு எந்த மாதிரியான பிளாட்ஃபார்மை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத யோசிக்கணும். சார்லியினுடைய வாழ்க்கை அதை பாடமாக எடுத்துக்கொள்ளுகிறதுல தவறு கிடையாது. ஆனால் நம்ம கால சூழலுக்கு, நம்ம இந்திய சமுதாய சூழலுக்கு, அரசியல் சூழலுக்கு அது ஒத்து வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி பெரிய கேள்வியாக நமக்கு முன்னால் இருக்குது. இதுலேயும் சபையின் தலைவர்கள் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய சபைகளுக்குள்ள அரசியல் இருக்குது, அதை நான் பேச வரல. தலைவர்கள் அரசியல் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் விசுவாசிகள் அரசியல் வாழ்வில் ஈடுபடுகிறதற்கு ஊக்கப்படுத்தப்படுகிறார்களா? இந்த ஒரு கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஏதோ அவங்க ஞாயிற்றுக்கிழமை வராங்க பிரதர், அவங்க ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி நான் அனுப்புகிறேன்னா, இல்லை அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயருகிறதற்கு தேவையான ஆலோசனைகளை நான் தரக்கூடிய நிலையில் நான் இருக்கிறேன்னா? எனக்கு பொதுவாக இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்க மனசில் இருக்கிற ஒரே விஷயம் என்னது? IT field. ID ஃபீல்டுக்கு போகணும், கை நிறையா சம்பாத்தியம் பண்ணணும், நல்லா வாழ்க்கை வாழணும். அது மட்டும்தான் பிள்ளைங்க யோசிக்கிறாங்க. இன்றைக்கி சமுதாய பணி செய்கிறதற்கு பல்வேறு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதற்கேற்ற பல ஃபீல்டுகள் நிறையா இருக்குது. அதை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறோமா? சட்டப்படிப்பு இருக்குது, மற்ற நிர்வாக ரீதியான வேலைகளுக்குள் செல்வதற்கான படிப்புகள் இருக்குது. இப்படி அவர்கள் வேலைகளோடு கூட அவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு பொறுப்புகள், படிப்புகள், வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நம்ம பிள்ளைங்களுடைய திறமைகளை கண்டறிஞ்சு அவர்களை அதற்கு நேரம் நம்ம நடத்துகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு முன்னால் இருக்கிறது. அந்த கேள்விக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம் என்பதை நாம் யோசிக்கணும். ஆக பொத்தாம் பொதுவாக சார்லியை போல நான் கிறிஸ்துவுக்காக மரிக்கப் போகிறேன் என்று சொல்வது நல்ல விஷயம்.
கிறிஸ்துவுக்காக நான் எந்த ஒரு தியாகத்தையும் செய்ய ஆயத்தமாக இருக்கிறேன். ஆனால் அவருடைய அரசியல் சூழல் வேறே, நம்முடைய வாழ்வு சூழல் வேறே. அப்போ நாம் நமக்கு இருக்கக்கூடிய இந்த லிமிட்டேஷன்ஸு, இந்த லிமிட்டேஷன்ஸ்க்கு மத்தியில் நாம் சிறப்பாக என்ன செய்ய முடியும் என்பதை யோசிக்க வேண்டும். யோசித்து செயல்பட வேண்டும். நம்மை தேவன் அழைத்தது பூமிக்கு உப்பாக, உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்க தேவன் அழைத்திருக்கிறார். பைபிளில் தானியேல்களை பார்க்கிறோம், யோசேப்புகளை பார்க்கிறோம், எஸ்ராக்களை, நெகேமியாக்களை பார்க்கிறோம். இவங்க எல்லாருமே சாதாரணமாக ஆன்மீக ரீதியில் தேவனுடைய மக்களுக்கு மத்தியில் மாத்திரம் பணி செய்யவில்லை, அரச ரீதியான பணிகளை செய்தார்கள். இன்னைக்கு சபையில் அதை குறித்ததான ஒரு விழிப்புணர்வு, அதை குறித்ததான ஒரு பேச்சு அப்படிங்கிறது இல்லை. இதெல்லாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு செய்யாமல் போவோம்னு சொன்னால் நமது அடுத்த தலைமுறை மிகப்பெரிய அவதிக்கு உள்ளாகும். நம்முடைய அடுத்த தலைமுறை கிறிஸ்துவுக்குள் எந்த அளவுக்கு வைராக்கியமாக இருக்க போகிறது என்கிற ஒரு கேள்வியே இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிறது. நாம் என்ன செய்ய போகிறோம்? யோசிப்போம், ஜெபிப்போம், செயல்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.